ஹிட்லர் அவரை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பொதுவா சொல்லணும்னா ஒரு கொடுமைக்கார மனுஷன், கொடுமையான முறையில ஆட்சி செஞ்சாரு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கடவுள் மாதிரி. ஏன்னா அவருக்கு ஜெர்மன்ஸ் தான் எல்லாமே. ஜெர்மனை வந்துட்டு ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் அவரோட டோட்டலோட பிளான். பட் அது மட்டும் அவரோட பிளானான்னு கேட்டா இல்ல, இந்த மொத்த உலகத்தையுமே அவர் ஆளணும்னு நினைச்சிருக்காரு. உலகத்தோட தலைநகரம் எது அப்படின்னு கேட்டா ஜெர்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அவரோட ஃப்ரெண்ட், அவர் ஆர்கிடெக்ட் எப்படி வேணா சொல்லலாம், ஆல்பர்ட் ஸ்பியர் அவர் பேரு, அவரோட சேர்ந்து வேர்ல்ட் ஆஃப் ஸ்டேட் ஜெர்மனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதையே உருவாக்கணும், இந்த உலகத்தையே ஆள்ற மாதிரியான ஒரு சிட்டியை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணம். இதுக்காக பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய பெரிய மண்டபம், நம்மளோட பாஷையில மண்டபம் தானே, அதெல்லாம் கட்டணும். கிட்டத்தட்ட லேக்ஸ்ல மக்கள் உட்கார்ற மாதிரியான கட்டிடங்கள்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவர் இருக்கார்ல, ஸ்பியர் இருக்கார்ல, அவர் வேற ஆமா ஆமா இதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேல இது நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிட்லர் உசுப்பேத்தி விட்டுருக்காரு. பட் இவரோட கனவு எல்லாமே செகண்ட் வேர்ல்டு வார் வந்துட்டு முடிஞ்சதோடயே கனவு முடிஞ்சு போச்சு. ஏன்னா மனுஷன் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தோத்து போக ஆரம்பிச்சாரு. கடைசியா சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாரு. இதுதான் வந்துட்டு ஷார்ட்டா சொல்லணும்னா. பட் அவரோட ஹிஸ்டரி கேட்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், முடிஞ்சா நான் சொல்றேன் உங்களுக்கு. பட் ஹிட்லர் நினைச்ச மாதிரி இந்த உலகத்தையே அவர் ஆட்சி செஞ்சிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்? ஹிட்லரோட ஆட்சி பத்தி தெரியாதவங்க அட்லீஸ்ட் போய் சர்ச் பண்ணி பாருங்க, இல்லைன்னா நானே சொல்றேன். யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த உலகமே மாறி போயிருக்கும். பட் அவரோட கனவுல ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இப்ப வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.